ஸ்ரீ குருப்யோ நமஹ. மனசு சாந்தமாக இருக்கும்போது அதனுடைய அமைதி நிலையினால் ஜீவனுக்கு தான் யார், இந்த பிரகிருதி என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயம் தெரியும். தர்சனம், சப்தம், ஸ்மிருதி இது எல்லாமே பரிசுத்தமாக ஆயிடும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி பரிசுத்தமாக ஆகக்கூடிய நிலைமையில் சவிதர்க்கம், நிர்விதர்க்கம், சவிச்சாரம், நிர்விச்சாரம்ங்கிற 4 நிலை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ சவிச்சாரம், நிர்விச்சாரங்கிற அந்த கொஞ்சம் ஹையஸ்ட் பொசிஷன் அது வந்து எப்படின்னு கேட்டாக்கா சூக்ஷ்ம விஷயம் வியாக்கியாத்தா, அதை சூக்ஷ்ம விஷயாத் வியாக்கியாத்தான்னு சொல்லிட்டு அது சூக்ஷ்மமான திருஷ்டியை அது கொடுக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லியிருக்கார். சரி, இப்போ சூக்ஷ்ம திருஷ்டி, அதாவது ஒவ்வொரு வஸ்துவை பார்த்தாலுமே அதனுடைய ஆரிஜின் என்னது, அதனுடைய சத்வமா ரஜசா தமசாங்கிற குணங்களை பற்றி ஆலோசிக்கும் போது அந்த சூக்ஷ்ம புத்தியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டாக்க சூக்ஷ்ம விஷயத்துவம் ச அலிங்க பரியவசானம்னு சொல்கிறார். இதில் அலிங்கம்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி லிங்க அப்படின்னா என்னன்னு கேட்டாக்கா எந்த ஒரு ஆர்கனும் இல்லாத ஒரு வஸ்துவுக்கு பேர் லிங்கம்னு பேர். கை, கால், கண், மூக்கு, இதனுடைய வாசனைகள், இதனுடைய ஃபார்ம் எதுவுமே இல்லாத ஒரு மூர்த்தி லிங்கம்னு பேர். இப்போது நம்மளுக்குள்ள ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே அந்த லிங்க சரீரம்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஜீவனும் அந்த லிங்க சரீரத்தை சுமந்துட்டு இருக்கு. எதுக்கு அந்த லிங்க சரீரம்னு கேட்டாக்கா அதுதான் நம்ம பாஷையில் சொல்லணும்னாக்கா பிளாக் பாக்ஸ், ஏரோப்ளேனில் இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் மாதிரி நம்மளுடைய அனுபூதி அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய, சம்ஸ்காரங்கள் அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அந்த சரீரம் தான் லிங்க சரீரம். அது நம்மளுடைய இந்திரியங்கள்லேருந்து வரக்கூடிய வாசனைகள் அத்தனையும் அது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா? இப்போது இந்த சூக்ஷ்ம விஷயத்துவம் இருக்கிறதுனால அந்த லிங்க சரீரமும், அதாவது அந்த சம்ஸ்காரங்களும் படிப்படிப்படியாக குறைஞ்சு போயிட்டு அந்த சரீரமும் அலிங்கமாக ஆயிடும், அதுவும் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்ங்கிறத சொல்கிறார். சூக்ஷ்ம விஷயத்துவம் ச அலிங்க பரியவசானம்னு சொல்கிறார். ஓகே, இப்போ இந்த அலிங்க பரியவசானம்ங்கிற நிலைமைக்கு பேர் ஒரு டேர்ம் சொல்கிறார் மகரிஷி பதஞ்சலி. தா ஏவ சபீஜ சமாதிஹி. ஸோ அதுக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சமாதி நிலைமையில் சபீஜ சமாதின்னு பேர். இப்போ பீஜம்னா விதை, அப்போ சபீஜம்னா விதையோட கூடினது. அப்போ விதையோட கூடினதுன்னா என்ன அர்த்தம்? இது வந்து சமாதி நிலைமை தான், ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு குட்டியோண்டு விதை மாதிரி ஒன்று இருக்குது. இன்கேஸ் நீ இதோட ப்ராக்டிஸை ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொன்னாக்கா அந்த விதை ஏதோ ஒரு காலத்தில் முளைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் அதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுக்குறார். தா ஏவ சபீஜ சமாதி அப்படின்னா இப்போ என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஞ்சம் பண்ணணும்னு அர்த்தம்.
அதாவது நான்காவது நிலையாக இருக்கக்கூடிய அந்த நிர்விச்சார சமாதியை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணினாக்கா அந்த சாதகருடைய ஞானம் அப்படியே அந்த திரிகுணாத்மகம் இருக்கக்கூடிய அந்த மூல பிரகிருத்தினுடைய முழு தத்துவமும் அந்த சாதகனுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஞானதாரையாக ஓடின்னு இருக்கும் அந்த ஜீவனுக்கு. அப்படி ஓடும்பொழுது அவனுடைய நிலைமை என்னன்னு கேட்டாக்க, நிர்விச்சார வைஷாரத்யே ஆத்தியாத்ம பிரசாதா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தியாத்ம வித்யா அப்படின்னாலே அந்த ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டகான்னு பகவத்கீதையில் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த நிலை ஸ்திதப்பிரஜ நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்விச்சார விஷாரத்யே அத்தியாத்ம பிரசாதகான்னு சொல்கிறார். ஓகே, இந்த நிலையில் அந்த சாதகனுடைய விஸ்டம், அந்த சாதகனுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னு கேட்டாக்கா, ரிதம்பரா தத்ர பிரக்ஞா, அந்த சாதகனுடைய விஸ்டம் வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லானது. ரிதம் அப்படின்னாக்கா சத்தியம், அந்த சத்தியத்தினுடைய அடிப்படையில் அந்த சாதகருடைய விஸ்டம் இருக்கும். எப்போ நிர்விச்சாரம் விசேஷமான ஞானத்தை அடையும் பொழுது அந்த தத்துவ ஞானம்ங்கிறது சாதகருக்கு கிடைச்சிடுங்கிறத தான் இங்கே ரிதம்பரா தத்துவ பிரக்ஞான்னு சொல்கிறார். ஓகே, இப்போ பகவானும் இந்த மாதிரி ஞானத்தை அடைஞ்சவாளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது 9வது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கார். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாமி அனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத் அப்படின்னு சொல்லிட்டு, அர்ஜுனா அந்த அசுபம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நீ வெளியில் வந்துடுவ, மோக்ஷசே. எப்போ இந்த குஹ்யதமம், இந்த ரகசியமான இந்த ஞானத்தை நீ அடையும் பொழுது, இதம் துதே குஹ்யதமம், இது வந்து ரகசியமானது, பிரவக்ஷ்யாமி அனசூயவே, உனக்கு நான் சொல்ல போகிறேன் அர்ஜுனா. எந்த ஞானம்? ஞானம் விஞ்ஞான சகிதம், இது வந்து அறிவியல் பூர்வமானது, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுதான் சூக்ஷ்மமான அறிவுன்னு சொன்னோம் இல்லையா, சூக்ஷ்ம ஞானம்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் ஞானம் விஞ்ஞான சகிதம் யத் ஞாத்வா மோக்ஷசே அசுபாத் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப ரகசியமான ஞானம், இப்போ நான் உனக்கு சொல்ல போகிறேன், அதை அபியாசம் பண்ணு அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்கிற மாதிரி பகவான் நம்மளுக்கும் சொல்லியிருக்கார். இன்னும் 3 சூத்திரங்கள் இருக்குது இந்த பாதத்தில், அதையும் நம்ம அழகாக அனுபவிப்போம்.